வணக்கம் நண்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்களுக்கு பல வகையிலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் பெற போறீங்கன்னு சொல்லலாம். என்னதான் பல மாதங்களாக நீங்கள் பல துயரங்கள் கஷ்டங்கள் பட்டிருந்தாலுமே இந்த காலங்களில் உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி காலமும் தொடங்கி இருக்கிறதால துலா ராசி அன்பர்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவழிக்க போறீங்கன்னு சொல்லலாம். தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, பல பயணங்கள், முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இது எல்லாமே தேடி வரப்போகுது. காதல் விஷயத்துல கூட துளாராசி அன்பர்களுக்கு பல மாற்றங்கள் பெற போறீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட சம்மதம் பெறக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி பல முன்னேற்றமான செயல்கள் எல்லாமே இந்த வாரங்களை தொடர்ந்து ஏற்பட போகுது. மேலுமே துளாராசி அன்புகள் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி துளாராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே கிடைக்கும், இதை பற்றி நாம் சுருக்கமான முறையில் பார்த்துடலாம். துலா ராசிக்கு அதிபதியாக சொல்லப்படுறவர் சுக்கிர பகவான் தான். துலா ராசியில சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4 பாதமும், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாக நட்சத்திரத்துல 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசின்னு சொல்லக்கூடியது கால புருஷனோட அங்கமைப்புல அடி வயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சரராசி. இது ஒரு சுபராசியாகவும் பார்க்கப்படுது. துலா ராசின்னு சொல்லக்கூடியது எப்போதுமே துலா ராசியில் பிறந்தவங்களாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், கலை உணர்ச்சியாக இருக்கட்டும், இவங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால கலை உணர்ச்சியில் அழகுல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீதி தேவன் சொல்லக்கூடிய சனி பகவான் துலா ராசியில உச்சமாக இருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க தான் துலா ராசி அன்புகள். இந்த இடத்துல சூரியன் நீச்ச அடைகிறதால நாட்டு நிர்வாகத்தில் இவங்களுக்கு திறமை இருக்கும். ஆனால் வீட்டு நிர்வாகத்தில் கொஞ்சம் தடுமாற்றமான சூழ்நிலை தான். அதே மாதிரி மனித நேயத்தோட எல்லாருக்கிட்டையும் பழகுவாங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு வேறுபாடு இல்லாமல் எல்லார்கிட்டையும் சமமாக பழகக்கூடியவங்க. இவங்களுடைய பேச்சில் ஒரு வசீகரம் இருக்கும். பேச்சு திறமையாலே பலரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது இந்த துளாராசி அன்புகளுக்கு இருக்கும். சின்ன வயசுல ஏராளமான கண்டங்களை செஞ்சிருப்பாங்க. இருந்தாலுமே இவங்களுக்கு பூரண ஆயுளுங்கிறது இவங்க வாழ்க்கையில் இருக்கும். துளாராசியில் பிறந்தவங்க எப்போதுமே எந்த செயலாக இருக்கட்டும் ஒரு நேர்மையை கடைபிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்கள மாதிரியே மற்றவங்களும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நீதி நேர்மையோட செயல்படணுங்கிற எண்ணம் இவங்க மனசுல எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க யாராவது இப்படி செயல்படலாம், இவங்களுக்கு அந்த இடங்களில் ஒரு ஆத்திரம் ஏற்படும். தராசு எவ்வளோ சின்னதாக இருந்தாலுமே எப்படி துல்லியமாக எடை போடுதோ அதே மாதிரி நியாய தர்மங்களை கட்டுப்பட்டு துல்லியமாக எடை போட்டு கணிச்சு சொல்கிறதுல கெட்டிக்காருங்க. வசீகரமான தோற்றம், உறுதியான பேச்சுங்கிறது இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். எப்போதுமே மனசை சந்தோஷமாக வச்சிருக்கணுங்கிறது இந்த துளாராசி அன்புகளுக்கு தெரிஞ்சிருக்கும். எவ்வளவுதான் கஷ்டம் துன்பம் வந்தாலுமே சரி, இருக்கிற சூழ்நிலையை எப்படி நம்ம சந்தோஷமாக மாற்றுறது, மனசை எப்படி சந்தோஷமாக வச்சிருக்கிறது, இந்த யுக்தி எல்லாமே இந்த துளாராசி அன்புகள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
மற்றவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாங்கன்னா அது எப்படிப்பட்டாவது அந்த வாக்கை காப்பாற்றுவாங்க. வாக்கு சாதுரியங்கிறது இவங்ககிட்ட நிறைஞ்சிருக்கிறதால இவங்ககிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது ஆகாத காரியம். சின்ன வயசுலேயே தொழில் தொடங்கலாங்கிற மாதிரி எண்ணெல்லாம் இவங்க மனசில் இருக்கும். தைரியமாக செயல்படுவாங்க. நஷ்டமே வந்தாலுமே சரி எதையுமே சமாளிச்சிடலாண்டாங்கிற ஒரு மனப்பக்குவம் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி யாருமே சார்ந்து இயங்கக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். வண்டி வாகன வசதியாக இருக்கட்டும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகமாக இருக்கட்டும், இது எல்லாமே இவங்களுடைய உழைப்பால் பெறுவாங்க. குடும்பத்துக்காகவும் இவங்க எல்லா தியாகங்களும் செய்ய துணிஞ்சவங்கன்னு சொல்லலாம். நடுத்தர வயசு வரைக்குமே இவங்க வாழ்க்கையில் போராட்டம் நிறைஞ்சதாக தான் இருக்கும். அதுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே இவங்களுடைய தேவையை இவங்களே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில் அமையும். வசீகரமும் கற்பனை சக்தியும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதால எல்லா விஷயங்களுமே இவங்களால சிறப்பாக செயல்பட முடியும். அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில் எப்போதுமே பல பெரிய மாற்றங்கள் நடக்கும். தெய்வீக யாத்திரை, தெய்வீக பயணம், ஆன்மீக வழிபாடுகளில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அம்சம், மனசை ஒரு சந்தோஷம் வைக்கக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி எண்ணம் எல்லாமே ஒரு நல்ல குணாதிசயங்கள் எல்லாமே இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் துளாராசி இருக்கிறதால உங்கள் வாழ்க்கையில் செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமையும். தொடர்ந்து நீங்கள் துளாராசிக்காரங்க பெருமாள் வழிபாட்டை மட்டும் கடைபிடிச்சிட்டு வாங்க. தவறாத பெருமாள் வழிபாட்டை நீங்கள் வணங்கிட்டு வரதால உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். துளாராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்களும் இருந்து என்ன மாதிரியான பலன்கள் அடுத்த 15 நாட்களுக்கும் கிடைக்க போகுதுன்னு பார்க்குறப்ப, துளாராசி அன்பர்களுக்கு இப்போ சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால உங்கள் பேச்சு திறமையால் பல காரியங்களை சாதிச்சுக்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்கள் பேச்சு திறமையாலே பல வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் தேடி வரப்போகுது. இயல்பாகவே துளாராசி அன்புகள் பேச்சு திறமை மிக்கவங்க. வசீகரமான பேச்சால மற்றவங்களை வசீகப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இவங்ககிட்ட அற்புதமாக இருக்கும். இந்த காலங்களில் மேலுமே உங்களுக்கு சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதால உங்கள் பேச்சு திறமையாலே பல வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். நீதிமன்றம் மாதிரியான வழக்குகள் கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். சந்திர பகவானோட இடமாற்றமும் கூடவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால தொழில் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான பலன் இருந்தாலுமே தொழில் வாழ்க்கை ஒரு சரிசமமாக போகக்கூடிய வாய்ப்பு தான். தெய்வீக காரியம் மாதிரியான விஷயங்களை ஈடுபடுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கும். செவ்வாய் 7ஆம் இடத்துல தொடர்ந்து இருக்கிறதால கணவன் மனைவி கிட்ட மட்டும் அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். விட்டு கொடுத்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக அமையும். அதே மாதிரி புதனும் 9, 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. தொழிலில் அமோகமான முதலீடு செய்வீங்க. வியாபாரம் மாதிரி புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு 8ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதால எதிரிகள் உங்ககிட்ட ஒரு சதி செய்யக்கூடிய வேலையெல்லாமே செய்வாங்க. அந்த சதி எல்லாமே முறியடிக்கப்படும். சுக்கிரன் 9ஆம் இடத்துல கூடவே இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் ரொம்ப புகழ் வெளிச்சம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஆசிரியர்களுடைய பாராட்டுகள் எல்லாமே பெறுவீங்க. தொடர்ந்து நீங்கள் பாடங்களை கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இதே ஆர்வத்தோடய நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் படிப்பு வாழ்க்கைங்கிறது ஒரு அமோகமான செயல்பாடு தான். ராகு 6ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. இதனால உங்கள் நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருந்த சூழ்நிலை எல்லாமே மாறி உறவினர்கள் எல்லாமே இனி ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு தான். ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்கள் உறவினர்கள் தூண்டிகிட்டே இருந்திருப்பாங்க. இனி எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது.
கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதால நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா யோசித்து பேசுகிறது தான். நண்பர்களே இந்த காலகட்டத்தில் பகைவராக மாறக்கூடிய சூழ்நிலை இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்குது. அதனால பேசுகிற பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த ஒரு இடர்பாடுமே ஏற்படாது. தொடர்ந்து தொழில் ரீதியாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுது, நட்சத்திர ரீதியாக எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். ராகு, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே துளாராசிக்கு இப்போ நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விடாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடம் எல்லாமே விலகி போகும். நட்சத்திர பலனா சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகுங்கிறது உங்கள் திறமையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய காலகட்டம் தான். உடல் நிலையில கூட ஒரு நல்ல மாற்றம், மனநிலையில இது வரைக்கும் பல குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. அந்த குழப்பம் எல்லாமே நீங்கி ஒரு சீரான முடிவு எடுக்கக்கூடிய யோகம். வியாபாரத்தில் இது வரைக்கும் பல நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே விலக போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் விஷயமா இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், புதிய நுணுக்கங்களை புகுத்துறதால ஏராளமான மாற்றங்களை பெற முடியும். வருமான வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது. வழக்கு மாதிரியான விஷயம் ஏதாவது இருந்தால் அது எல்லாமே இந்த காலத்தில் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றியாக தான் முடியும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்போதுமே கொஞ்சம் இந்த காலத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த வாரங்களில் சுப பலன் தான் கிடைக்க போகுது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்போ 6ஆம் இடத்துலையும் சரி 10ஆம் இட புதன்கிறது உங்கள் செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே தருவாங்க. இதனால பல வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த வேலை, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கும். மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை கூட நீங்கள் முன்ன நின்று செஞ்சு அதில் ஒரு சாதனை படைப்பீங்க. புதன்கிழமை நாளில் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த 2 வாரங்கள் அற்புதமான மாற்றம் தான். விசாகம் 1, 2, 3 நட்சத்திரக்காரங்களுக்கு கடந்த வாரமாகவே பல சங்கடங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இனி உங்களுக்கு அது எல்லாமே நீங்க போகுது. வியாபாரத்தில் வருமானங்கிறது அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதிங்கிறது இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்களில் லாபம் அதிகரிக்க போகுது. தாய் வழியில கூட உங்களுக்கு உறவுகளால் ஒரு நிம்மதி, ஒரு நன்மை இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வியாழக்கிழமை நாட்களில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துட்டு வாங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த 2 வாரங்களுமே அற்புதமான பலன் தான் ஏற்பட போகுது. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கி ஒரு நிம்மதியான சூழ்நிலை நீ வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. அதே மாதிரி வசதி வாய்ப்புக்கு எந்த குறைச்சலும் இருக்காது. புதுசாக முதலீடுகள் எல்லாமே செய்வீங்க. உடல்நிலையில் இருந்துட்டு வந்த நோய் பிரச்சனைகளும் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகிறது இந்த காலத்தில் நல்லது. பேச்சுவார்த்தையில நிதானமாக இருந்துட்டு வாங்க. பேசுகிற பேச்சிலும் கவனமாக இருந்துட்டு வாங்க. கோபத்தை தெரிவிக்கக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு நல்ல பதில் இந்த காலத்தில் கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல சலுகையும் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு பல பெரிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய காலம்தான். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். அதே மாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே இப்போ நீங்கள் கொஞ்சம் கடுமையாக சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை தான். இருந்தாலும் எதிரிகள் இப்போ உங்களை விட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி புதுசாக எந்த தொழில் முயற்சியுமே இப்போதைக்கு வேண்டாம். குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் இது மகிழ்ச்சியான வாரங்களாக நீ தொடர்ந்து அமைப்போகும். அலுவலகம் போகிற பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை இருந்தாலுமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தினமுமே விடியற்காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. மனசில் இருக்கக்கூடிய வீண் பயத்தை தூக்கி எறிங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு பார்த்து செயல்படுத்திட்டு வாங்க. வீண் வம்பு வழக்கெல்லாம் தலையிடாதீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க. மனசில் ஒரு தெம்போடு செயல்படுங்க. இதனால மகிழ்ச்சிங்கிறது அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்கள் வெளுத்ததெல்லாம் பாலுங்கிற நம்பக்கூடிய சூழ்நிலை இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது நல்லது. மற்றபடி துளாராசி அன்பர்களுக்கு இந்த 2 வாரங்கள் சிறப்பு தான். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மாரியம்மனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும். நன்றி நண்பர்களே.